நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது நாளைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கோமதி வந்து ஹாஸ்பிட்டல்ல உயிருக்காண்டி போராடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மயிலோட அம்மா வந்து அந்த பாக்கியம் தாங்க. அதாவது பாக்கியம் இல்லாத கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்ததுனால இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த உடனே நம்ம கோமதிக்கு வந்து நெஞ்சு வலி வந்துட்டு அதாவது உயிருக்கு போராடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பழனி வந்து நம்ம மயில வந்து பயங்கரமா திட்டுறாரு. எங்க அக்காளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்களை யாரையும் நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்னு. ஏன்னா எங்க அக்கா உனக்கு என்ன குறை வச்சா, உன்னை வந்து ஒரு பெத்த பிள்ளை மாதிரி அந்த வீட்டுல நடத்தினா எங்க அக்கா, அதுக்கு நீ பண்ண துரோகம் இதுதானா அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நம்ம மயில் வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அதுக்கடுத்து நம்ம மீனாவும் நம்ம மயில வந்து அட்டி பின்னிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நான் உங்களை என்னமோ நினைச்சேன், லாஸ்ட் இப்படி பண்ணிட்டீங்களே, எப்படியாவது சரவணன் மாமாவையும் உங்களையும் நான் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இனிமேல் அது நடக்கவே செய்யாது. உங்க அம்மா பேச்சை கேட்டு நீங்க கூட கொஞ்சம் தான் சீரழிவீங்க அப்படின்னு பயங்கரமா திட்டினாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல வந்து இப்ப வந்து நல்ல தீர்ப்பாவி நம்ம கோமதி குடும்பத்தை வந்து வெளியே விட்டுட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா கோர்ட்ல வந்து நம்ம சக்திவேலை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதாவது ஏத்த வீட்டுல நீங்க தான் இருக்கீங்க, அதாவது இந்த அம்மா சொல்ற மாதிரி இந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்னு சொன்னோடனே, இது நாள் வரைக்கும் அவளை வந்து கொடுமைப்படுத்தி நாங்க பார்த்ததே கிடையாது, ஒரு பெத்த பிள்ளை மாதிரி தான் நடத்தினா. அதாவது அந்த மருமகளை அப்படி ஒரு தாங்கு தாங்கனா என் தங்கச்சி அப்படின்னு சொன்ன உடனே அதாவது கோர்ட்ல வந்து சர்ச்சி வந்து அதாவது விடுதலை பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.